இருக்கிறதுலையே கணிக்க மிக கடுமையான ஒரு கிரகம் அப்படின்னா ராகு கேதுக்கள் தான். ஏன், என்ன காரணம்னா, இப்போ நம்ம ஒரு சுக்கிரனை கணிக்கிறோம், ஒரு குருவை கணிக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு வீடுகள் இருக்குது. அந்த வீடு கொடுத்தவர் என்ன பொசிஷன் இருக்கிறான்னு பார்த்து ஈஸியாக நம்ம கணிச்சிடலாம். ஆனால் ராகு கேதுகள் ஷேடோ பிளானட். அப்போ இந்த நிழல் கிரகங்களுக்கு வீடு இல்லாதனால அவங்க எங்கே இருக்கிறாங்களோ அந்த வீட்டு அதிபதி மாதிரி அவங்க வந்து செயல்படுவாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு, ஒருத்தர் வீடு கட்டியிருக்கிறாரு, ஒரு நல்ல அருமையான பங்களா கட்டியிருக்கிறாரு. ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் வெளிநாடு போயிடுறாருன்னா அந்த வீட்டில் குடியிருக்கிறவங்க தான் அந்த வீட்டோட ஓனர் மாதிரி நடந்துப்பாங்க இல்லைங்களா? இதைத்தான் ராகு பண்ணுவார். ஒரு வீட்டுக்குள்ளே வந்துட்டாருன்னா அவரை மீறி எதுவுமே அங்கே செய்ய முடியாதுங்கிறதான் உண்மை. அப்படியாப்பட்ட ராகு ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் அமர்ந்துட்டாருன்னா உண்மையிலே அதுதான் கோடீஸ்வரர் ராகு, அதுதான் உண்மை. அப்போ ராகு திசை 18 ஆண்டுகள் நடக்கும். அது ராகு நல்ல நிலைமையில் உட்கார்ந்து அந்த 18 ஆண்டுகள் திசை நடந்துச்சுன்னா கீழே இருக்கிறவங்களையும் ரொம்ப உயரத்துக்கு கொண்டு போயிடும். ஒருவேளை அது ஒரு மோசமான திசையாக இருந்துச்சு, மோசமான பொசிஷனில் உட்காந்துருக்காருன்னா மேலே இருக்கிறவங்களையும் கீழே கொண்டு வந்துடுவார். அதான் உண்மை.